கடைசியாக வேதனையா ஒன்னு பதிவு பண்ணிட்டு போனாரு கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு மக்கள் பூரா ஓடுறான் இந்த கல்லூரில் ஓடனி ஓடன ஓடும் போது சொல்றாரு நல்லா போ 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 கூத்தாடி பின்னாடி போ அவன் கூத்தி ஆட்ட நாட்டை கொடுத்துட்டு போவான் ஓடு ஓடுனாரு என்னைக்கு சொல்லிட்டு போயிருக்காரு இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது கண்ணுக்கு முன்னாடி நடந்து கொண்டிருக்கிறது மொழி போர்ல மொழிக்காக செத்த தமிழ்நாட்டில் ஒருத்த மூஞ்ச பார்க்க செத்தா என்று சொல்வது எவ்வளவு பெரிய கேவலமடா கேவலமடா மூஞ்ச பார்க்க போய் செத்து யாரும் பேச்ச கேட்க போல அவனை பார்க்க போயிருக்காங்க பார்க்க போய் செத்துட்டான் அவ்வளவு கொடூரமாடா இருக்கும் எனக்கு அந்த வண்டியை பார்க்கும் போதுலாம் ராட்சசன் படத்தில் ஒரு வண்டி வரும் டங் டங் ஒரு வண்டி வரும் பாருங்க அந்த வண்டி மாதிரி இருக்கு அந்த வண்டியை பார்க்கும்போது உயிர் போய் இருக்கிறது உங்களுக்கு பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குங்க அவங்களை விட்டுங்க சி எம் சார் எப்படி சிக்கிருக்கும் பாருங்க வீரம் படத்துல நம்ம தல அஜித் டேய் நீ ஆட்களை தொடரும் என்ன தாண்டி தொடரா பாக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லுவாரு ராஜ கல்ல புல்ல கல்ல அப்படின்னு ஒரு பாட் வரும்ல அதுல சொல்லுவாரு இவர் அதை பார்த்துட்டு அஜித் இருந்து காப்பி அடிச்சு சி எம் சார் நீங்க என்னைய தாண்டி அவர்களை தொடுங்க யார் உன்னை தாண்டி தொட்டது அன்பிற்குரிய மக்களை சிரிப்பதற்கல்ல கரூர் கண்ணன் சீமானும் நாங்களும் சென்றிருந்தோம் எல்லோரும் நாற்பத்தோரு பேர் சேர்த்து போயிட்டான் நாற்பத்தி ஒரு இல்லை நாற்பத்தி மூணு பேர் சேர்த்திருக்கிறான் இரண்டு கற்பிணி பெண் எட்டு மாத கற்பனையின் கவயத்தில் இருந்த சிசு அந்த சிசுவின் மேலே ஏழு பேர் விழுந்து அந்த சிசுவும் சேர்ந்து செத்திருக்கிறது நாற்பத்தி மூணு பேர் இறந்திருக்கிறான் உங்களுக்கு தெரியுமா நாலு வயது குழந்தை இறந்து போச்சு எப்படி மரத்தின் கிளை ஒடிந்து அந்த மரத்தில் இருந்து மேலே வயது குழந்தையின் மேலே விழுந்து வயிறு குடல் வெளியே வந்து அவருடைய கண் மொழி பிதுகி செத்து போயிட்டா செத்து போயிட்டா பழிய தூக்கி போடுறான் பழிய தூக்கி சைக்கோடா சைக்கோடா ஒரு சைக்கோ கிட்ட இத்தனை லட்சம் பேர் கூடி நிற்கிறான்னு அசிங்கம் அவமானம் வெக்கம் பேர் இனம்ண்டு தனித்தேருக்கு ஒரு குணம் உண்டு வீரமும் உயிரென்று பேசுறாரு உலகத்துக்கு நாகரிகத்தை பண்பாட்டை கலாச்சாரத்தை விருந்தோமலை கத்து கொடுத்த இனம் கீழடி ஆராய்ச்சியிலே ஆராய்ச்சி ஆராய்ச்சியிலே பாருங்கள் யானை தந்தத்தை சேர்ப்பு செய்தார்கள் இரும்பை உருக்கினார்கள் தந்தத்தை உறுக்கினார்கள் தங்கத்தை உருக்கினார்கள் பேசுறாரு அவர் பேசிக்கிட்டு இருக்கும் ஒருத்தன் கூட்ட பிதிக்கிட்டாங்க மெட்டி மிதிச்சிட்டாங்க அங்க எல்லாரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு ரிப்போர்ட்டை கழுத்தில் துண்டை போட்டு இழுத்துட்டு போயிட்டு இருக்கான் ஒரு மாண தமிழ சீன பத்திரிகை எழுதுனா நடிகனை பார்க்க போயிட்டு நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாலு சீன பத்திரிகை காரி துப்புகிறது கேவலமா இல்ல இந்தியாவில் எந்த எந்த மாநிலத்தில் நடந்திருக்கு மோகன்லால் இல்லையா மம்பூட்டி இல்லையா சல்மான் கான் ஷாருக் கான் இல்லையா உலக நாடுகளில் ஹாலிவுட் ஹீரோ டாம் குரூஸ் மிகப்பெரிய ஹீரோ அவரை பார்க்க என்னைக்காவது கூட்டம் கூடி செத்ததா செய்தி உண்டா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நடிகனை பார்க்க போய் செத்து இன்னும் சொல்றான் விஜயை எதிர்த்து நீங்கள் பேசுவது திமுக சாதகமா போயிடும் மயிரில போவோம் டேய் திமுக அதிமுக ஸ்டாலினையோ எடப்பாடியோ ஆட்சி அமைத்த வரலடா நாங்கள் இனத்தில் காமராஜரை விட சிறந்த ஆட்சியை உருவாக்க எங்கள் சீமானை சந்தவன் சீமானை அரியணை ஏத்த வந்த கூட்டம் நடந்த கூட்டம் இது அறிவார்ந்த கூட்டம் எங்களை பிரச்சனை என்ன திமுக ஒரு நல்ல வரலாறு தெரிந்த ஒரு நோக்கமுள்ள தலைவன் உருவாக்கிய கட்சி அது தடுமாறி போயிடுச்சு இது வரும்போதே தடுமாறி வருது இது கட்டுப்பாடு கூட்டம் இது வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் இல்ல இது கட்டுப்பாடு இல்லாத கூட்டம் இது கொள்கையற்ற கொள்கையுள்ள கூட்டம் இல்ல இது கூமுட்டை கூட்டம் இது தற்கொலை கூட்டம் இது ரசிகர் கூட்டம் இது கேடு கட்ட சைகோ கூட்டம் அதை உடச்சு சுக்கு சுக்கா போடத்தான் நிக்கிறோம் நாங்க திமுக ஒன் டு ஒன்றா எங்களுக்கு ஒன் டு ஒன்னு யாராவது காட்டு திமுக இடுமோனம் கார்த்திக் மாதிரி சல்மான் மாதிரி பாத்திமா பர்கான மாதிரி மதிவான மாதிரி எங்க தங்கிச்சு மகனி மாணவர் பாசை பொறுப்பாளர் திமுக கட்டே திமுக இப்படி ஒரு மேடை போட்டுச்சு நாங்க போட்டுலாம் அவன் அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு தூக்கி தூர போட்டுருவான் ஆனா ஒன்னைய வீழ்த்துவதாண்டா எங்களுடைய முதல் இலக்கு முதல் இலக்கு நாற்பத்தி ஒரு உயிர் போயும் அதை பத்தி கவலைப்படாம செட்டில்டா பேசுறாமா செட்டில்டு ரெண்டு பட்டனை கலட்டி விட்டு மைக் போட்டால் சினிமாடிக் ஆயிரும் இதுக்கு பதினோரு மணி நேரம் ஆலோசனை பண்ணியிருக்காங்க வீக வகுப்பாளரை வைத்துக் கொண்டு கட்சி நடத்தவன் அண்ணன் சீமான் இந்தியாவுக்கே வீகத்தை வகுத்து கொடுக்க வந்தவன் எங்களுடைய அவருக்கு ஒரு இலக்கு இருக்கு நான் சாத்தியம் என்றதை செய்ய மாட்டேன் சொல்ல வந்தவர் எங்கள் சீமான் அசாத்தியத்தையும் சாத்தியப்படுத்தா என்னால் அசாத்தியத்தை சாத்தியப்படுத்திய உலக நாடுகள் இருபத்தி நாலு நாடுகள் எதிர்த்து நின்ற போதும் களத்திலே கத்தெடுத்து பெற்றெடுத்த பிள்ளைகளையும் கட்டிய மனைவியும் பழி இந்த நாட்டின் விடுதலைக்காக உயிரித்த எங்களுடைய தலைவனுடைய பிள்ளைகள் நாங்கள் அசாத்தியத்தை சாத்தியப்படுத்த வந்தவர்கள் சீமான் வரும்போது சொன்னா அவர்கள் ஒரு தேர்தல் தாங்க மாட்டார்னா ஒரு தேர்தல் தாங்க மாட்டேன்னா ஒன்னு புள்ளி ஒன்னு ஓடிப் போயிருவாருன்னா என்கிட்ட சொன்ன சீமான் கீமான்னு தெரியாத பைத்தியம் பிடிச்சிரும்னா என்கிட்ட சொன்ன சீமான் பணம் வாங்கிட்டார்னா ஒன்னு புள்ளி ஒன்னு நாலு விழுக்காடு ஏழு விழுக்காடு எட்டு விழுக்காடு வாங்கி இந்தியாவிலேயே தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவனை தலைவனாக வைத்துக் கொண்டு தடை செய்யப்பட்ட கொடியை கொடியாய் வைத்துக் கொண்டு இந்தியாவிலே தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் என் தம்பி இடுமான காட்சி சொன்னான் களத்தில் வைத்து எதிரிகளை வீழ்த்துவோம் களத்துக்கு வருவதற்கு முறை உதிரிகளை வீழ்த்தும் என்று இந்த உதிரியை வீழ்த்தணும் இதை விட்டுணு வைங்க இன்னும் பல நம்முடைய அண்ணன்மார்கள் நம்ம அக்காமார்கள் என்ன பாவம் பண்ணிச்சு அந்த ஒன்பது வயசு குழந்தை நாலு வயசு குழந்தை ஒன்றரை வயசு குழந்த ஒரே குடும்பத்தில் ரெண்டு பிள்ளை ஒரு தாய் செத்து போச்சு அவன் கதற கதறு எவனுக்கும் கேட்கல இரக்கமற்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டாங்க இரக்கமற்ற ஒரு கூட்டத்தை கொள்கை எதிரி பாஜக அரசியல் எதிரி திமுக பாசிச பாஜக பாயாச திமுக இப்போ ஒரே அடி ஒரு அடி தான் ஒரு வழக்கு ஓட்டான் குஷியானது எடுத்தேன்பார் ஒரு ஓட்டம்னா ஒரே விளக்கு ஆத வர்ஜுனான் நான் தான் உசுருக்கு ஒரு ஆபத்துலாம் கடல் மேடு ஓடுவேன்டா எங்கள் கொய்யா அப்படின்னு ஓட்டான் ஒரு விளக்கு டேய் இருநூத்தி இருபத்தி நாலு வழக்குடா எங்கள் அண்ணன் சீமான் மேல இரநூத்தி இருபத்தி நாலு வழக்கு இந்த சாதாரண ஒரு சைபர் கிரைம் வழக்கு நீ பாய்ந்துவிட்டேன் சைபர வழக்கு அமித்ஷா போனு ஜி பண்டிகை காலத்தில் கோயிலுக்கு வெளியாக நகிபேட்டா பேட்டா எங்கம்மா தர்றாங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க ஒரு ஒரு அமித்ஷாவுக்கு போன ஒரு வழக்கு அமித்ஷாவுக்கு தெரியுமா உங்களுக்கு இந்தியாவினுடைய உச்சபட்ச அதிகாரம் படைத்த அமைப்பு எதுன்னு சொல்லுங்க தேசிய புலனாய்வு முகமை இந்தியாவுடைய உச்சபட்ச அதிகாரம் படைத்த அமைப்பு யார வேணாலும் தூக்கலாம் எப்ப வேணாலும் தூக்கலாம் எப்படி வேணாலும் விசாரிக்கலாம் என்ன வேணாலும் பண்ணலாம் என் வீட்டுக்கு என் தம்பி இடுமானம் கார்த்திக் வீட்டுக்கு எங்களுடைய சகோதரர் மதிவான் வீட்டுக்கு தம்பி தென்னக விஷ்ணு வீட்டுக்கு ரைடு வந்தது எந்த தலைவனாவது இப்படி சொல்லி பார்த்துருப்பில என்னையே வந்துருச்சு எங்க அண்ணனுக்கு போன் பண்றேன் என்னையே வந்துச்சு ஏ போயிட்டு என்னடா பெரிய என்னைய என்னடா பண்ணிடுவாங்க போயிட்டு வாடா என்னடா எடுத்தாங்க வீட்டில் உங்க புத்தகத்தையும் தலைவர் புத்தகத்தையும் வேற நம்ம வீட்டில் இருக்கிற மயிரா இருக்கும் போடா பெட்டெல்லாம் தூக்கி பார்த்தாங்க கிச்சன் எல்லாம் உருட்டினாங்க மளிகை ஜாமா தான் இருந்துச்சாங்க விசாரணைக்கு போனோம் விசாரணைக்கு போயிட்டு வந்து திருப்பி அழைச்சிக்க போயிட்டு வாடா தைரியமா போயிட்டு வாடா என்னடா பண்ணிடுவாங்க என்று முடிஞ்சா என் வீட்டுக்கு வர சொல்லுடா அப்படி நான் சொன்னதை அதிகாரிட்ட சொல்லிட்டு வாடா என்று சொன்ன ஒரே தலைவன் எங்களுடைய நன்சிமான் என்ன அதிகாரி கேட்டாங்க எதுக்கு உங்க கட்சியினுடைய உறுப்பினர் அட்டையில தலைவர் படம் உங்க உங்க தலைவர் படத்தை வச்சிருக்கீங்க இதை எங்க அண்ணன்ட்ட கேளுங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்க முடியாதுன்னு உங்ககிட்ட கேட்குறோம் அதை மட்டும் கொஞ்சம் நீக்க சொன்னீங்கன்னா இந்தியாவில நீங்க ஒரு ஜனநாயக கட்சியா மாறிடுவீங்க அவர்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க அவர் கட்சி நடத்ததே தாங்க நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க சிரிச்சார் அது சொல்ல முடியாம தான் உங்ககிட்ட சொல்றோம்னாரு அதுதான் எங்களுடைய அண்ணன் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி மாதம் திமுகவுக்கும் எங்களுக்கும் நேரடி சண்டை இதே போல் கரூர் கேங் ஆளை கொண்டு நிப்பாட்டி எங்களுடைய கட்சிக்காரன் மண்டையை உடைத்தார்கள் அண்ணன் அன்புத்தனை சொன்னி மண்டையை உடைக்கப்பட்டது நேரடி சண்டை எஸ்பி வந்தாரு கலவரம் ஆயிடும் சீமான் கிளம்புங்க அப்படின்னார் எங்கள் அண்ணன் என்னன்னு தெரியுமா சொன்னார் பதிவாவில் உடத்துல ஏய் நீ ஏதோ என்னையை பத்தி சொன்னியாம்ல நான் ஜெயிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னியாம்ல நீ என்ன என்ன பத்தி நினைச்சிட்டு இருக்க நீ? அவரு பேச வந்தது இந்த கலவரத்தை. அவர் எஸ்.பி வேறங்கியோ நான் சீமான் பத்தி பேச நீ என்ன யாரா நீ? என்னைய பத்தி பேசணு katar. தெரிச்சிட்டான் எஸ்.பி. தெரிச்சிட்டார். அதுதான்டா தலைவனுக்கு அழகு. என் தம்பி இரண்டாயிரத்தி ல விக்னேஷ் மரணமடைந்து தான் காவிரி பிரச்சனிலே விக்னேஷ் மரணமடைந்து நாடு முழுக்க சீமான் இனவரியை துண்டுகிறார் கலவரத்தை துண்டுகிறார் சீமானை கைது செய்யுங்கள் என்று குரல் எழும்புகிறது ஜெயலலிதா முதலமைச்சர். எந்த ஜெயலலிதா? அம்மா அனிலா இரு அம்மா அந்த அம்மா எங்கள் அண்ணன் அப்படி நிற்கலை ஏண்டா நாங்கள் பேசுவதே இனவரி எங்களுடைய கூட்டத்தை ஒருத்தன் இறந்து போனது இனவரியை தூண்டி இறண்டான்னா ஜெயலலிதாவுடைய கைதுக்கு நூறு பேர் செத்துருக்கான ஜெயலலிதா நான் அன்னிப்பெசன் அம்மையாரா ஆங் சாங் சூரியா என்று கேட்டாரா ஜெயலலிதா என்கிற வீர பெண்மணி இரும்பு பெண்மணி அதிகாரத்தில் இருக்கும்போதே கேட்ட ஒரே தலைவர் எங்க அண்ணன் செய்ய மாட்டா அதனாலதான் சாகம் வரைக்கும் அதை கூட நிற்போமுடா வெட்டி தொலியும் மயிறு மட்டை எம்எல்ஏ எம்பி என்னடா எங்க அண்ணன் கரம் பிடிச்சு நிற்பம்டா எங்களுக்கு வேளம் ஏய் நாங்கள்லாம் அவர் உருவாக்கிய பிள்ளைகள் தான் அட்டை துறைமுருகன் திமுக பேருவாடி இம்பாடம் கார்த்தி தீம் நாங்க பஞ்சம் பழக்க போறதுக்கு ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் கிடையாது டே தொலைச்சு விடுவான் உங்களை தொலைச்சு கட்டத்தாண்டா எங்களை களத்தை இறக்கிருக்காரு இவங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி வச்சிருக்காரு எங்களுடைய சென்சார் போர்டு எங்க அண்ணன் ஏய் கட்டுப்படுத்துவாரு அவர் மட்டும் தம்பி இந்த அண்ணா சொன்னார்ல என்ன மட்டும் தனிக்கு இல்லாம ஒரு படம் எடுக்க விட்டா நான் நாட்டை போட்டி எங்க அண்ணன் மட்டும் எங்களுக்கு என்னன்னு பேசுகிற தம்பி ஒரு அரை மணி நேரம் சொன்னா உன்னை கொண்டு புதைச்சிருவோம் அடுத்த நாளை கட்சியை கலச்சு போயிரும் அந்த அளவுக்கு வெறி இருக்கணும் ஏன் களத்துல போய் மக்களை பார்க்கிறோம் எல்லோரையும் விமர்சித்தார்கள் தாவேக்கா யார் யாரெல்லாம் தாவேக்கா விமர்சித்தோ அவங்க எல்லாரும் கருவில் நின்னாங்க ஆனா அவர் இல்லை இவர் தான் தலைவரா விக்னேஷ் இறந்து போயிட்டான் அதை முடித்து விக்னேஷ் இறந்து போயிட்டான் காவிரி பிரச்சனையில் அவன் இறந்து உடலை அவனுடைய எடுத்துட்டு போய் அடக்கம் செய்து அந்த முடிகிற வரையும் ஒரு நாள் இரவு முழுக்க தூங்காமல் அன்றைக்கு முழுமைக்கும் கண்ணீரோடு நின்ற ஒரு தலைவன் எங்களுடைய சீமான் களத்தில் தன்னை நம்பி நிற்கிற பிள்ளைகளை கைவிட்டு விட்டு கையேறு நிலையில நான் எமோஷன் ஆயிட்டேன் நீ எமோஷன் நாங்கள் அவ்ளோட மோஷன் ஆயிட்டேன் எமோஷன் நாங்கள் எமோஷன் ஆயிட்டாரு அவர் ரொம்ப சென்டிமெண்ட்டு அவர் ரொம்ப குழந்தை மாதிரி அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வராரு இப்படி எமோஷனானவர் ஆனவர் வீக்கானவர் என்றால் நாளைக்கு ஒரு பிரச்சனை என்றால் களத்தில் நம்மளை விட்டுட்டு ஓடுவாரா ஓட மாட்டாரா என்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் என் அன்பிற்குரிய மக்களை காமராஜர் விழாவில் கண்ட கருமத்தையும் ஐயாவின் விழாவில் அற்ப பதர்களையும் எங்கள் தாத்தாவின் விழாவில் தற்கொலைகளையும் பேசக்கூடாது என்று நினைச்சு வந்த சத்தியத்தை மீறி பேசிட்டேன் அதனால் காமராஜர் போல ஒரு உன்னத தலைவனுடைய உண்மை தலைவனுடைய நேர்மை தலைவனுடைய ஆட்சி வர வேண்டும் என்றால் நீங்களுக்கு ஒரே வாய்ப்பு இறுதி வாய்ப்பு நமக்கு இருக்கிற வாய்ப்பு விவசாயி சின்னத்திலே நாம் வாக்களிப்பது மட்டும்தான் எந்த சிவகாசியிலையே நம் தாத்தா காலடி தடம் பதிந்ததோ அந்த சிவகாசியிலே நாம் தொடங்கி விவசாயி சின்னம் வென்றது என்கிற வரலாறு பதிய வேண்டும் வரலாற்று ஒரு சின்ன பிள்ளை நிகழ்ந்துருச்சு எங்களுடைய தாத்தா கர்ம காமராஜரும் எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகனான முத்துராமன் தேவரும் கரம் கோர்த்து நின்றிருந்தால் இங்க இங்க அண்ணாவும் இல்ல எம்ஜிஆரும் இல்ல ஜெயலலிதாவும் இல்ல ஸ்டாலினும் இல்ல தாத்தாக்கள் நிக்கல பேரன்கள் தெய்வ திருமணார் முத்துராமணிகளுடைய பேரன்களும் காமராஜருடைய பேரன்களும் இமானுவேல் சேகரனாருடைய பேரன்களும் முத்து முத்துவடைய பேரன்களும் எல்லோரும் சேர்ந்து கரம் கோர்த்து நிற்கிறோம் ஒரு தமிழன் செந்தமலன் சீமானை அரியணை ஏற்ற நன்றி வணக்கம் நாம் தமிழர் கல்வி கற்பது